அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கில் திமுக எம்எல்ஏ பொன்முடி நேர் நிற்பதிலிருந்து சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விலக்களித்துள்ளது.
இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான திமுக ஆட்சிக் காலத்தில் கனிம வளத்துறை அமைச்சராக பொன்முடி பதவி வகித்தார். அப்போது விழுப்புரம் மாவட்டத்தில் மிகுதியான அளவில் செம்மண் வெட்டி எடுத்து முறைகேடு செய்ததாகவும் அதன் மூலம் கிடைத்த பணத்தை சட்டத்துக்கு புறம்பாக வெளிநாடுகளில் முதலீடு செய்துள்ளதாக கூறி அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது பொன்முடி நேர் நிற்பதிலிருந்து விலக்கு அளிக்க கோரி முறையிடப்பட்டது. தொகுதி பணிகள், கட்சி பணிகள், வயது மூப்பு என பல்வேறு காரணங்களை குறிப்பிட்டு விசாரணைக்கு நேர் நிற்பதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என கோரப்பட்டது. இந்த வழக்கில் இன்று ஆணையிட்ட நீதிபதி ஓம் பிரகாஷ் வழக்கு விசாரணைக்கு நேர் நிற்பதில் இருந்து பொன்முடிக்கு கட்டுப்பாடுடன் விலக்கு அளித்தார். வழக்கின் குற்றச்சாட்டு பதிவு உள்ளிட்ட நடவடிக்கைகள் மற்றும் சாட்சிகள் விசாரணை, தீர்ப்பளிக்கும் நாள் உள்ளிட்ட நேரங்களில் மட்டும் பொன்முடி நேர் நிற்க வேண்டும் எனவும் நீதிபதி ஆணையிட்டுள்ளார்.